ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த இந்த தருணத்தில் அவர் வக்ர நிலைக்கு திரும்புகிறார். அவர் வக்ர நிலைக்கு மாறினாலும் கூட உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது விரயஸ்தானத்தை நோக்கி நகர்வதை விட சிறப்பு. எனவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்கான பலன்களை உருவாக்கிக் கொடுப்பது மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளையும் காரிய வெற்றிகளுக்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அற்புதமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டக்காரரான ராகு பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு வாய்ந்த அமைப்பு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் நீச்ச நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு புதன் மாறுகிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் முன்னதாகவே ராகு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த தருணத்தில் சுக்கிரன் ராகு புதன் என மூன்று கிரகநிலைகளும் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான கிரக அமைப்பு இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல உறுதியான வாய்ப்புகளையும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என்பதை துல்லியமாக கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தை நோக்கி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் ராகு போன்ற மூன்று கிரகங்களும் நிச்சயமாகவே உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் பணம் சார்ந்த விஷயங்களை சீர் செய்து கொள்ளக்கூடிய விதத்திலும் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடுவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது.
இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மலை போலான பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் நவக்கிரகங்களிலேயே உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் ஆற்றல்களும் வல்லமைகளும் பெற்றவராக சுக்கிரன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருந்த இந்த நேரத்தில் வக்ர நிலைக்கு திரும்பினாலும் சுக்கிரன் எப்போதுமே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை மட்டுமே ஏற்படுத்திக் கொடுப்பார். இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து அதீதமாக ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளை ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக நுணுக்கமாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த சுக்கிர வக்ரநிலை காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நவக்கிரகங்களிலேயே முழுமையான தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் அவர் ஜென்மராசி பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக எந்த விதமான மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளும் சிரமங்களும் இருக்காது. அதே நேரத்தில் நன்மைகளும் சற்று சீராகதான் உங்களுக்கு குருவால் கிடைக்கும். இந்த சுக்கிர வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று ஜீவனகாரகரான சனி வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பார்கள் என்பது அதிர்ஷ்டமாகும். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் சனி சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது பன்மடங்கு அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர வக்ரநிலை காலகட்டத்தில் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு.
இந்த சுக்கிர வக்ரநிலை காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் vakram நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வெற்றிஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே செவ்வாயின் அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மார்ச் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து வலுவாக பயணிக்க இருக்கிறார். இந்த மாதிரியாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஆறு கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பலப்படுத்தும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்கள் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் பல்வேறு இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் இனிதாக எளிதாக நிறைய பெறுவதற்கான அற்புதமான அருமையான யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது. சுக்கிரன் வக்ர நிலையில் பயணிப்பது மட்டுமில்லாமல் மற்ற பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சுபபலம் பெற்று சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பாக அற்புதமாக அருமையாக சுமூகமாக கைகூடுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிதி நெருக்கடிகளை எளிதாக கையாளக்கூடிய விதத்தில் புதிய வருவாய்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் உள்ளிட்ட மேலும் பல மகிழ்ச்சிகள் நிறைந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சுக்கிர வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர வக்ரநிலை காலகட்டத்தில் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நிச்சயமாகவே உங்களுடைய வேலை தேடும் முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு பிடித்த அதிக அளவிலான வருமானத்துடன் நல்ல பதவியுடன் நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த விஷயங்கள் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் வர்த்தகம் தொழில் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை சுக்கிரனின் வக்ர நிலை உருவாக்கிக் கொடுக்கிறது. சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நேர்கதியில் விரயஸ்தானத்தை நோக்கி நகர்வதை விட வக்ரநிலையில் ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஜீவனஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் உத்தியோகம் தொழில் வர்த்தகம் சார்ந்த விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போதிலிருந்தே அவர் லாபஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுகிறார். எனவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையில்லாமல் ஏற்பட்டு கொண்டிருந்த எல்லாவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் அடித்து பின்னப்பட்டு பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் உறுதியாகவே நடந்தேறும். இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தடைத்தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான காரியங்கள் இந்த தருணத்தில் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் மிகப்பெரிய அளவிலான உத்தியோகம், வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் வர்த்தகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி காணக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அடுக்கடுக்கான யோகங்கள் உங்களை வந்து சேருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் எளிதாக இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் மாநில மத்திய அரசாங்கத்தின் மரியாதைகளையும் விருதுகளையும் பெறக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். பணவரவுக்கான வருமான உயர்வுக்கான அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வாரி வழங்குகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாகவே செல்ல முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிவரக்கூடிய தருணங்கள் என்பது அபரிவிதமான அருமையான மாறுதல்களை நிச்சயமாகவே வாரி வழங்குகிறது என்பதை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். சுக்கிரன் அரசியல் ரீதியான விஷயங்களில் மிகச்சிறந்த முக்கியமான நகர்வுகளை உங்களுக்கு இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான கடினமான தாமதங்கள், தடைகள், பிரச்சனைகள், சிரமங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி இனிமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மிகப்பெரிய அளவில் அதீதமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் பல கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சியில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததை விட சொத்து, நிலம், வீட்டுமனை, வீடு, வண்டி, வாகனங்கள், பொன் பொருள்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் என அனைத்தும் வாங்கி மகிழக்கூடிய உங்களுடைய முயற்சியில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக நீங்கி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். பரிகாரம்: வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்குச் சென்று அம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.